அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய டேட்டா எல்லாமே என்ன ரியாலிட்டியோ என்ன அஃபீஷியலோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம். அப்படி நம்ம அஃபீஷியல் டேட்டாவை அப்லோட் பண்ணும்போது அது வந்து ஒருத்தருக்கு ஃபேவராகவும் ஒருத்தருக்கு அன்ஃபேவராகவும் அப்படிலாம் இல்லை. அது என்ன அது என்ன இருக்கோ ரூலில் என்ன இருக்கோ த நம்மளுடைய கவர்மெண்ட் அஃபீஷியல் ஆர்டரில் அதான் சொல்ல முடியும். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு வந்து ஃபேவராக இருக்கும், சில பேருக்கு அன்ஃபேவராக இருக்கும்னு அப்படின்னு மற்றவங்க கன்சிடர் பண்ணி அவங்க அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா? ஸோ என்ன ரியாலிட்டியோ நம்ம அதான் சொல்ல முடியும். ஸோ நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நேற்று நைட்டு வந்து TNPSC combined technical service examination diploma I T I லெவலில் உள்ள ரிசல்ட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வெளிவரும் கண்டிப்பாக. அப்படி வெளி வரலை அப்படின்னா என்ன காரணத்துக்காக அது வெளிவராமல் இருக்கலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு காரணத்தை நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த வீடியோ அப்லோடு பண்ணோடனே நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இன்னைத்தான ச நேற்றான நேற்று சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி தானே வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு மூணு நாள் லீவில் எப்படி ஆஃபீஸ் ஒர்க் ஆகும் அப்படிலாம் கமெண்டில் கேட்டிருந்தாங்க நேற்று. அப்போ நான் அவங்க கமெண்டில் ரிப்ளை பண்ணியிருந்தேன், சனிக்கிழமை கூட ரிசல்ட்டு TNPSC அப்லோடு பண்ண எல்லா இதுவும் இருக்குது, ஹிஸ்ட்ரியும் இருக்குது, ஓகேங்களா. ஆனால் நம்ம வந்து மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே ரிசல்ட்டு வெளிவரும்னு சொல்லி TNPSC உடைய அஃபீஷியல் அப்டேட்டான அதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அதை இன்னும் மாற்றலை. கடந்த பதினெட்டு மார்ச் அன்னைக்கு TNPSC வந்து அப்லோடு பண்ண இந்த செலெக்ஷன் ஷெடியூலில் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட் வந்து மார்ச் மாதம் வரும்னு போட்டிருந்தாங்க, ஓகேங்களா. நம்ம அதை வீடியோவில் மேற்கோள் காட்டியிருந்தோம். ஸோ மார்ச் மாதம் வர்றது கன்ஃபார்மும் தான். ஆனால் வந்து அது மார்ச் மாதம் வராமல் போ வராமல் போகிறதுக்கான எந்த சாத்தியக்கூறும் அவங்க இது வரைக்கும் அப்டேட் பண்ணலை. மார்ச் மாதம் வெளிவரும்னு எப்படி கன்ஃபார்மாக சொல்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி TNPSC வெளியிட்ட ஒரு அஃபீஷியல் அப்டேட் என்ன அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா டேட் பாருங்களேன், என்ன போட்டிருக்கு பாருங்கள், லாஸ்ட் அப்டேட்டட் டேட்டுன்னு போட்டு இருபத்தி ஒம்பது மூணு இன்றைக்கி போட்டிருக்காங்க. நேற்று நான் போட்ட வீடியோவில் TNPSC இந்த செலெக்ஷன் ஷெடியூலில் பதினெட்டு மூணு இருந்துச்சு நேற்று நைட்டு வரைக்கும். இன்றைக்கி பாருங்கள் இருபத்தி ஒம்பது மூணு மாற்றிட்டாங்க. ஸோ இருபத்தி ஒம்பது மூணு இன்றைக்கி மாற்று நிலவரப்படி கூட இந்த combined technical examination diploma I T லெவலுக்கு ரிசல்ட்டு வந்து மார்ச் மாதம் தான் வரும்னு போட்டிருக்காங்க. ஒருவேளை இது மார்ச்சா இல்லை ஏப்ரலில் வெளிவரலாம் அப்படின்னா இன்றைக்கி இவங்க இவங்க லாஸ்ட் அப்டேட் பண்ணாங்க இருபத்தி ஒம்பது மூணு இன்றைக்கி, இதை வந்து இவங்க ஏப்ரல்னு கண்டிப்பாக மாற்றிருப்பாங்க இல்லையா, புரிஞ்சுங்களா?
அப்போ நேற்று வெளியான நேற்று நான் வெளியிட்ட வீடியோவில் மார்ச் பதினெட்டாம் தேதி தான் லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அந்த மார்ச் பதினெட்டு லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணதில் sir diploma I T level exam result வந்து மார்ச்சில் வெளிவரும் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ இருபத்தி ஒம்பது இன்னைக்கு காலையில் தான் இவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒம்போதில் அப்டேட் பண்ண பிறகு ப பண்ணும்போது கூட இந்த diploma I T level exam result வந்து இந்த மாதம் வராதுன்னு அவங்க அவங்க தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இங்கே ஏப்ரல்னு கண்டிப்பாக அவங்க போட்டிருப்பாங்க. அப்போ ஏப்ரல்னு போடலை. இருபத்தி ஒம்போதில் வெளியான அந்த லாஸ்ட் அப்டேட்லையும் அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மார்ச் தான் அப்படி கன்டினியூ ஆகுது. அதனால் மார்ச் மாதம், அதாவது இந்த மாதத்துக்குள்ளே ரிசல்ட்டு வர அதிக வாய்ப்பு இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நம்ம சொல்கிறது எல்லாமே ப்ராப்பரான அஃபிஷியல் டேட்டாங்கிறதுக்கு நான் பல முறை நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். ரிசல்ட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வெளி வரணும் கன்ஃபார்மாக. அப்படி வெளி வராமல் போச்சுன்னா நம்ம சொன்ன ரெண்டு காரணத்தை தவிர வேறு எந்த வாய்ப்புமே இருக்காது. வரலாம், வரக்கூடாது, வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத விட முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வரணும். அப்படி வரலை அப்படின்னா ஒரு ரெண்டு காரணங்களுக்காக அதை ஹோல்டு பண்ணலாம். அந்த ரெண்டு காரணம் என்னன்னு நான் இதுக்கு முன்னால் வெளியிட்ட அந்த வீடியோவில் நான் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அப்போ TNPSC உடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே அவங்களுடைய செலெக்ஷன் ஷெடியூலில் அவங்க அப்டேட் பண்ண இருபத்தி ஒம்பது மூணு இருபத்தி அஞ்சு இன்னைய இன்றைய தேதி நிலவரப்படி combined technical service examination diploma I T I லெவலோட result March மாதம் வெளிவரும் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி வெளிவர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இன்றைக்கி வெளிவர இந்த மாதம் வெளிவர வாய்ப்பு இல்லைன்னா அவங்க இன்றைக்கி லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணாங்க இல்லையா, அதில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏப்ரல் மாற்றிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம செக் பண்ண வரைக்கும் ரிசல்ட்டு வந்து மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே வெளிவர வெளிவரணும், அவ்வளோதான். வெளி வராமல் போச்சு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்கு அந்த காரணமும் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். So combined technical service examination வந்து மார்ச் மாதம் வெளிவரும் போட்டிருக்காங்க. அப்புறம் மற்றதெல்லாம் வந்து வழக்கம் போல் தான் போட்டிருக்காங்க. ஏற்கனவே உள்ளதெல்லாம் வந்து அவங்க வழக்கம் போல் தான் போட்டிருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் அவங்க மாற்றலை. எல்லா எக்ஸாமும் அப்படி தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய டீட்டெயிலு. ஸோ இன்றைக்கி எல்லாருமே நீங்கள் வெப்சைட்டை பாருங்கள். ரிசல்ட் எப்போ வேணால் வெளிவரலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தாலும் நான் அப்லோடு பண்ணுறேன், நீங்கள் பண்ணால் நீங்கள் அப்லோடு பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருங்க. எக்ஸாம் எழுதியாச்சு, இனிமேல் நம்ம மாற்ற போகிறது கிடையாது. நேற்று நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப பேர் ஃபீல் பண்ணாங்க, ரிசல்ட் இன்னும் வரல வரலன்னாங்க. நீங்கள் அது ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். TNPSC அவங்களுடைய ஒர்க்கை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. நீங்கள் வேறு எதை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேணாம். Thank you.